Hi friends and viewers, நான் தான் வாங்க போலாம் மனத்து பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுவரையும் சினிமா பற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தேன். அரசியல் பற்றி எப்பவுமே எஃபியில் போஸ்ட் போடுறதும் சரி. ஸோ இந்த தடவை வந்து ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாளாகவே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்துச்சு. ஸோ அதான் ஒரு முதல் அரசியல் பதிவாக அதை போடலாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். வழக்கம் போல் உங்கள் ஆதரவை நம்பி. அண்ணாமலை எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருந்து இப்போ அவர் விலகி அவருக்கு போல நயினார் நாகேந்திரன் வந்து தலைவராக வந்திருக்கிறாரு. கிட்ட 2020 கட்சியில் ஜாயின் பண்ணார். ஐபிஎஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு கர்நாடகாவில் வந்து நல்ல ஒரு ஃபேமஸான நேர்மையான அதிகாரியாக இருந்தவர். மோடியால் இறக்கப்பட்டு கட்சியில் சேர்ந்தார். உடனே துணைத் தலைவர் பதவி, அதுக்கப்புறம் 2021 கட்சி தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டாரு. அவர் ஏற்றுக்கும் போதே நிறைய பேர் வந்து ஒரு புருவங்கள் உயர்ந்துச்சு. ஏன்னா இவர் இப்போ தான் வந்திருக்காரு, அவருக்கு உடனே தலைவர் பதவி, எத்தனையோ பேர் ஆண்டாண்டு காலமாக இங்கே இருக்கும்னு நிறைய பேர் வந்து பழைய ஆட்கள் ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒரு நாட்களும் வந்து ஆச்சரியப்பட்டாங்க. பட் இருந்தாலும் மோடி அமித்ஷாவோட ஒரு நம்பிக்கைக்கு ஆளாக இருந்தனால அவரை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அவரோட நம்பிக்கை வீண் போகாம உண்மையில கட்சியை பக்காவாக கொண்டு போனார். சொல்லப்போனால் பிஜேபி அப்படின்றது வந்து இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் ஓட்டு வாங்கிச்சு அப்படின்றத ஒத்துக்க முடியாது. ஏன்னா 80களிலே கட்சி ஆரம்பிச்ச போதே பத்மநாபபுரத்தில் ஒரு எம்எல்ஏ பிஜேபியில் தனியாக நின்று ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி 2014 ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும் பொழுதே விஜயகாந்த் பாமக இவங்களோட கூட்டணி வச்சு ஒரு 18% மோடிக்கான வாக்குகள் வந்திருக்கு. பட் இருந்தாலும் தமிழ்நாடு பிஜேபின்ற அந்த ஒரு விஷயம் வந்து பல்வேறு காலகட்டங்களில் வந்து பெருசாக தனக்கு இருந்த அந்த ஸ்பேஸை வந்து யூஸ் பண்ணிக்கலன்னு சொல்லலாம். அது காரணம் நிறைய ஒரு தலைவர்கள் இங்கே இருந்தவங்க திமுகவோடோ அதிமுகவோடோ ஒரு கூட்டணியிலையோ இல்லை வந்து அவங்க ஒரு நட்புறவு பாராட்டிக்கிட்டு அதை வந்து தன் கட்சியை மேலும் வளர்க்காம தனக்கு ஒரு எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ கிடைச்சா போதுன்ற அளவு ஒரு குறுகிய வட்டத்தில் இருந்திருக்காங்க. நிறைய பேரோட தியாகங்கள் இருக்கு, நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் கட்சியை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு அதிரடி ஆட்டம் தேவைப்பட்டது. அது சேவாக்கு மாதிரி இறங்கி அடிச்சவர் வந்து அண்ணாமலை. அதுக்காக அவர் பல எதிர்ப்புகளை சந்திச்சாரு. தினமும் ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட அவர் இல்லை. பட் இருந்தாலும் அவரை பத்தி நியூஸ் வராத நாளே இல்லை. அந்த அளவுக்கு பெண்கள் மத்தியில, படித்த இளைஞர்கள் மத்தியில, பட்டி தொட்டிகள்ல அவ்வளோ அருமையா கட்சியை மேல கொண்டு போனாரு. இவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த தொகுதி உடன்பாடு இல்லாதது, எடப்பாடி வந்து 2019 எலெக்ஷன் அப்பயே வந்து மோடிக்காக நான் ஏன் பிரச்சாரம் பண்ணணும்னு கேட்டது, இதெல்லாம் மனசுல இருந்தாலும் ஆரம்பத்துல இருந்து இவருக்கும் அதிமுகவுக்கும் அந்த அளவு ஒரு கமிஷன் ஒர்க் அவுட் ஆகல. உள்ளாட்சி தேர்தல் அப்போ தனியா நின்று ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கினாரு. அதுக்கப்புறம் போன போன டெவலப்மெண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படியே போகும்போது ஒரு அதிமுக திமுக ஒரு மாற்றம் எப்பயுமே ஒரு 10ல இருந்து 12% வாக்குகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அதை விஜயகாந்த் அறுவடை பண்ணியிருக்காரு. சீமான் கூட 8% வரையும் எடுத்திருக்காரு. அந்த ஸ்பேஸை நோக்கி அண்ணாமலையோட பயணம் இருந்தது. அவரோட பேச்சு, அதிரடியான அரசியல், ஊழல் குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறது, எந்த ஒரு விஷயம்னாலும் போல்டா அவர் அடிக்கிறதுன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி யாராவது வரமாட்டாங்களா, ஒரு மூணாவது அணியா அப்படின்னு ஏங்குனவங்களுக்கும், ஒரு படித்தவன் வந்து சிஎம் ஆக மாட்டானா, ஒரு டேட்டா தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாத ஒருத்தன் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றாப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு பிஜேபி அந்த காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணாமல் கடந்த 3-4 வருடங்கள் அண்ணாமலைக்காக நிறைய ஓட்டுகள் விழுந்தது. அது நிச்சயமா வந்து யாராலையும் மறுக்க முடியாது. இதே மாதிரி தான் மோடி வந்ததுக்கு அப்புறம் மோடிக்காக நிறைய ஓட்டுகள் விழுந்த மாதிரி தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அண்ணாமலை. இப்படிப்பட்ட அண்ணாமலையால் ஏன் சட்டசபை அப்புறம் பாராளுமன்ற தொகுதியில் நின்னாரு, ஏன் ஜெயிக்க முடியல? நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் கூட எம்எல்ஏ இருந்தாரு. ஆனால் 2024 பாஜக தனியா போது எம்பிக்கும் நின்னாரு. ஸோ தமிழிசை அது மாதிரி நின்றுருக்காங்க. கட்சிகளில் பார்த்த முகங்களே திரும்ப திரும்ப எம்எல்ஏ, எம்பி, ஈவன் கவுன்சிலர் கூட நிற்கிறது வந்து ஒரு வேட்பாளருக்கான எண்ணிக்கை இல்லாத ஒரு வறட்சியை காமிக்குது. இது அடிமட்டத்தில் எல்லா பூத் லெவலில் கமிட்டி இருக்கா கமிட்டி இருக்கான்னு நிறைய பேர் கேட்குற விஷயம் தான். இந்த விஷயத்தில் அதிமுக ஒரு சீட் 2 சீட் வாங்கி ஜெயலலிதா பீரியட்ல தோத்திருந்தா கூட எல்லா பூத்துலையும் எல்லா தொகுதிகளையும் வட்டங்களையும் அவங்களுக்கு வந்து லிஸ்ட் பக்காவாக இருக்கும். ஏன்னா இது 50 வருஷம் உழைப்பு. திமுக அதோட டபுள் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எல்லா மாவட்ட செயலாளர்கள் கையிலையும் அவ்வளோ லிஸ்ட் இருக்கும். பக்காவாக அதை பிளான் பண்ணி வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு போவாங்க. இந்த வீச்சு வந்து ஒரு ஆன்லைன் மீடியாவில் இருக்கிற அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் இல்லை அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டையும் முற்றிலும் மறுத்துட முடியாது. அரசியல் இறங்கி ஆடுறது ஓகே, பட் கொஞ்சம் வந்து நெளிவு சுழிவும் தெரியணும் அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு கூட்டணி கட்சின்னு போகும்போது அதுக்கான சில சாதக பாதங்கள் இருக்கும். இப்ப தடாலடியா அண்ணாமலையை மாத்துனதுல இருந்து ஒண்ணு நமக்கு புரிஞ்சுக்க முடியுது, நிச்சயமா இவர் மாத்தினாதான் நான் கூட்டணியில சேருவேன்னு அதிமுக டிமாண்ட் பண்ணாலும் அதை கேட்டுட்டு பண்ற அளவுக்கு ஒன்றும் பாஜக இறங்கி போயில்ல. ஏன்னா போன எலெக்ஷன்ல அண்ணாமலை தலைமையிலேயே கிட்டத்தட்ட 18% ஓட்டு கூட்டணியாகவும் 11% ஓட்டுக்கு வாக்கு சதவீதம் வந்து தனியாகவும் எடுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பா நிறைய தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்றது பாஜகவோட அதிமுக தான் அதிகம். ஏன்னா தொடர்ந்து 10 தோல்விகள் எடப்பாடி சந்திச்சுட்டாரு. இப்போ இந்த எலெக்ஷன்ல கூட அவரால் வந்து விஜய்க்கு சேரலான்னு பார்த்தாரு. விஜய் வந்து ஒத்துக்காதனால பல கண்டிஷன் போட்டனால திரும்ப அவர் தான் பிஜேபி நோக்கி வராரு. ஸோ பிஜேபியில் இறங்கி போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா நிச்சயமா தலைவராக இருக்க மாட்டேன், இல்லை என்னால் வந்து அவங்க கூட அனுசரிச்சு போக முடியாதுன்றது ரொம்ப தெளிவாகவும், பிஜேபி வந்து தனியா நின்னா எந்தெந்த இடங்கள்ல ஜெயிக்கும், எவ்வளவு தூரம் கட்சி வளருன்றது ரொம்ப நேக்கா ரொம்ப ஷார்ப்பா வந்து அண்ணாமலை தகவலை கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் கூட அமித்ஷாவுக்கு மோடி கைகளுக்கும் போனதாகவும் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் வந்து இந்த முறை எலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா பிஜேபி வந்து மூணாம் முறை வந்துடும், அருமையா ஜெயிச்சிருவாங்கன்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது என்னாச்சு, அவங்க எதிர்பார்த்த உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா இந்த மாதிரி தொகுதிகளில் பயங்கர அடி வாங்கி ரொம்ப கீழே போயிட்டாங்க. அது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு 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 ஐ ஓப்பனாக இருந்தது. கர்நாடகா ஆட்சி போயிடுச்சு. ஸோ சவுத்தில் ஒரு பேஸ் இல்லாததை வந்து அவங்க வந்து நிச்சயமா உன்னிப்பா பார்த்துட்டு வராங்க.
ஸோ இந்த இடத்துல ரெண்டு பாதை அவங்களுக்கு முன்னாடி தெரியுது. ஒன்று, அண்ணாமலை வழியில தனியாக ஒரு மூணாவது சக்தியாக இறங்கி ஆடி வாக்கு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணி 31 எதிர்கட்சியாக 36ல் ஒரு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வளர்றது. இன்னொன்று, கம்பேரிட்டிவ்லி திமுகவோட அதிமுக வந்து அவங்களுக்கு வந்து ஃபேவரபிள். ஏன்னா திமுக வந்து எப்பயுமே வந்து ஒரு தேசத்துக்கு எதிரான கருத்துக்கள் பரப்புறது, இந்து விரோத கருத்துக்கள்லாம் அங்கே நிறையா இருக்குது. பட் அதோட கம்பேர் பண்ணும்போது அதிமுக அது இல்லை, ஊழல்ன்ற குற்றச்சாட்டு மட்டும்தான். ஸோ அந்த விதத்தில் ஓரளவு காம்ப்ரமைஸ் பண்ணி டிராவல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறது நிச்சயமா சீட்டுகள் ஜெயிப்பாங்க. ஓரளவு ராஜ்யசபா எம்பிக்களும் அதனால அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அடுத்த எலெக்ஷனுக்கும் இந்த காம்போ மூலமா இன்னும் வளர்ச்சி அடையும்ன்றது ஒரு கருத்து. ஸோ இது மூலமா பாதிக்கப்பட போறது தனிப்பட்ட முறையில் பாஜகவோட வளர்ச்சி. அதுவும் குறிப்பாக அண்ணாமலை மாதிரி ஒரு அதிரடி ஆட்டக்காரர் இருக்கும் பொழுது அவர் ஓப்பனிங் இறக்காம இப்போ அவரை தலைவர்லேருந்து மாற்ற அளவுக்கான ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி இது ஒர்க் அவுட் ஆகுமா? ஸோ இந்த ரெண்டு கேள்வி, ரெண்டு பாதை அவங்க முன்னாடி இருக்கும் பொழுது அவங்க ரெண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அண்ணாமலை இந்த பாதை எனக்கு வேணான்றதுனால ஒதுங்கி ஒரு தொண்டனா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. இந்தியா அப்படி எல்லா மேட்சும் ஜெயிச்சு ஃபைனல் வேர்ல்டு கப்பில் தோக்கும்போது எந்த ஒரு ஃபீல்டு இருந்ததோ அதே மாதிரி அண்ணாமலை தலைவராக தொடருவார், அவரை வச்சு நம்ம அடுத்து வந்து கட்சியை மேலும் வளர்க்கலாம்னு நினைக்கிற நிறையா தொண்டர்களுக்கு இது ஒரு பேரிடி அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பா ஒரு 3ல இருந்து 5 வருஷமா பாஜக உன்னிப்பா கவனிக்கிறவங்க, அண்ணாமலையா எல்லாம் ஈர்க்கப்பட்டு கட்சிக்குள்ள வந்தவங்க, அவங்க ஏமாற்றம் ரொம்பவே அதிகமா இருக்கு. பாஜகவை முன்னாடி இருந்தே பார்த்துட்டவங்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்காது. ஏன்னா அங்க 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தலைவரை மாத்திடுவாங்க. ஸோ கட்சி தான் அங்கே முக்கிய மொழியே, தனிப்பட்ட ஆட்கள் எப்பயுமே அங்கே முதல் கிடையாது. மோடியா அடுத்த தடவை மாற்றப்பட்டு வேறு ஒருத்தர் வரலாம். முரளி மனோகர் ஜோஷி, எல்கே அத்வானி, எவ்வளோ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் மாற்றப்பட்டிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே தலைவர் பதவின்றது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா சமீபத்தில் பாராளுமன்றத்திலே கூட நம்ம அகிலேஷ் யாதவ் வந்து அமித்ஷா பற்றி கேட்டார், இவ்வளோ பெரிய கட்சின்றீங்க, அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்க இத்தனை வருஷமா அப்படின்னு கேட்டு நக்கல் பண்ணாரு. அதுக்கு அமித்ஷா அழகா பதிலடி கொடுத்தாரு. உங்களை மாதிரி ஒரு குடும்பம் மட்டும் தலைவர் பதவிக்கு வரதா இருந்தால் எங்களுக்கு போட்டி எல்லாமே செலக்ட் பண்ணியிருப்போம். பட் இது வந்து பல பேர் இருக்கிற கட்சி, பல தலைவர்களுக்கான போட்டி, தகுதி இருக்கிறவங்களை வச்சு ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கிறதுனால கண்டிப்பாக எங்களுக்கு சில நாட்கள் சில மாதங்கள் ஆகும்னு அழகாக பதில் சொல்லியிருப்பாரு. அதுதான் பாஜக. எப்பயுமே கட்சி தான் பெருசாக இருக்கணும். கிரிக்கெட்லேயும் சினிமாலையும் நம்ம தனிப்பட்ட ஆட்களை ரசிக்கலாம், ஆராதிக்கலாம். ஆனால் அவங்க இல்லைன்றதுக்காக மேட்சே பார்க்க மாட்டேன்னு மூடி வைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு வந்து ஒரு பேதமையோ அதே மாதிரி தான் இது. இன்னொன்று வந்து நயினார் நாகேந்திரன் வந்து இன்னும் போட்டியிலலாம் வரல. அண்ணாமலை, எல்முருகன், தமிழிசை இந்த மாதிரி முன்னாள் தலைவர்கள் இருந்து அவரை கூட்டின்னு போய் தலைவர் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு வார்டு மெம்பருக்கு கூட சத்தியமூர்த்தி பவன்ல அவ்வளோ சண்டை நடக்கும், சட்டையை கிழிச்சுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எப்பயுமே கட்சி தலைமைக்கு கட்டுப்படுற தொண்டர்களாக தான் எல்லாருமே பாஜக இருந்திருக்காங்க.
பாஜக விட்டு வெளியில போன எடியூரப்பா கூட திரும்ப பாஜக சேர்ந்தது தான் வரலாறு. அதே மாதிரி காஷ்மீர் எடுத்துக்கலாம், பிடிபின்ற கட்சியோட பாஜக சேர்ந்தது, எல்லாமே அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. பட் அவங்க உதவியோட அதுக்கப்புறமா 370 நீக்க முடிஞ்சது. மகாராஷ்டிரால சிவசேனா முதுகுல குத்தினது, அப்புறம் அஜித் பவாரோட சேர்ந்ததெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இன்னைக்கு பாஜக ஆட்சியில் இருக்கு. எடப்பாடி என்ன துரோகின்றாங்க. பட் அதோட பயங்கர துரோகம் பண்ணவர் நிதிஷ்குமாரும் ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடுவும். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துட்டு கூட இப்போ ஆட்சியை பிடிக்க முடியுது. அப்ப ஆட்சி தான் முக்கியமா, கொள்கை முக்கியம் இல்லையான்னு கேட்கலாம். நிச்சயமா ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருந்தாதான் நினைச்சதை அவங்களால சாதிக்க முடியும். ராமர் கோயில் இதாக இருக்கட்டும், 370 நீக்கிட்டா இருக்கட்டும், முத்தலகா இருக்கட்டும், இப்போ வக்வாரிய சட்டமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஆட்சி அதிகாரத்துல கண்டிப்பா இருக்கணும். அதுக்கான சில காம்ப்ரமைஸை பண்ணி தான் ஆகணும். இது வந்து ஒரு பொருந்தாத கூட்டணி, எடப்பாடி போய் காலை விழுந்துட்டாரு, இப்படிலாம் எதிரணிகள் ஓவரா கிரிட்டிசைஸ் பண்றது அவங்க பயத்தை தான் காண்பிக்குது. ஏன்னா நீங்க வரலாறு திரும்பி பார்த்தீங்கன்னா 2011 அந்த டயத்துலலாம் நான் வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சா நான் தேர்தலுக்கே போக மாட்டேன்னு ஸ்டாலின் சொன்னது, இது வந்து ஒரு கூடா நட்புன்னு கருணாநிதி சொன்னது, இனிமே வந்து நாங்கள் வந்து இந்த தப்பா பண்ண மாட்டோம்னு அப்புறம் EVK Elangovan சொன்னது. இது மட்டும் இல்லாம ரைடு அனுப்பிச்சு 2G வச்சு மிரட்டி 63 சீட்டு வாங்கினதுன்னு திமுக காங்கிரஸுக்கு எந்த அளவு அடிபணிஞ்சு இருந்ததுன்றது வரலாறு தெரியும். ஸோ அதனால கூட்டணி அப்படின்றது ரொம்ப ஒரு முரண்பாடா இருக்கிற கட்சிகள் எவ்வளவோ சேர்ந்துருக்கு. கேரளாவில் போனீங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஆப்போனன்ட் பார்ட்டி, தமிழ்நாட்டில் ஒத்துமையா இருக்காங்க. முல்லை பெரியாறுல இருந்து அவ்வளோ பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும், காவிரி பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும். இருந்தாலும் நம்ம முதலமைச்சர் அவங்க கூட நல்ல ஒரு தோழமையா நட்பாக தான் இருக்காரு. ஸோ இது இருக்கும் பொழுது இந்த அதிமுக பாஜக கூட்டணி எல்லாம் பத்தி கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு யாருமே தகுதி கிடையாது. ஒட்டகம் ஓனானை பார்த்து முதுகு கோணம்னு சொன்ன கதை தான். பட் இது என்ன ப்ராப்ளம்னா, திமுக பொறுத்த ஒரு பிளஸ், அவங்க கூட்டணின்னு சேர்ந்துட்டாங்கன்னா என்னதான் சலசலப்பு இருந்தாலும் முடிஞ்ச வரை இதை இன்டாக்டா கொண்டு போறது வந்து முதலமைச்சர் நல்ல ஒரு தகுதியாளா இருக்காரு. பெருசா வெளிப்பொதுவில் பேசிக்கிறாங்க, சத்தம் போட்டுக்கிறாங்க, பட் தேர்தல் ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க. பட் இங்க வந்து அதிமுக பாஜக எப்பயுமே ஒரு புள்ளாடி சண்டை, ரெண்டாம் தர தலைவர் விட்டு பேசுறது இல்ல, தலைவர்களே அடிச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்றது நிச்சயமா மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்ப இருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறிவிச்சது ஒரு முக்கியமான ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இந்த ஒரு வருஷம் ஒற்றுமையா இருந்து அண்ணாமலையை மாத்தினது இல்லை, எடப்பாடி இப்படி பண்ணிட்டாருன்னு அவரை மாறி மாறி கிரிட்டிசைஸ் பண்றதை விட்டுட்டு ஒழுங்கா ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க எதுக்காக சேர்ந்தாங்களோ அந்த குறிக்கோள் நிறைவேறும். அதிமுக இருந்து பார்கெயின் பண்ணி பாஜக நிறைய தொகுதிகளை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு. திமுக எப்பயுமே ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வந்ததே இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆன்டி இன்கம்பன்சி, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, நிறைய ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. ரீசெண்டாக கூட பொன்முடி பெண்களை பத்தியும் வந்து இந்து மதத்துக்கு எதிராகவும் பேசின அவர் வந்து கட்சி பேருந்தோட தூக்கியிருக்காங்க. நிறைய ஒரு வெறுப்புகள் வந்து மக்கள் மத்தியில் இருக்கு. இந்த மாதிரி எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து சரியானதுல போராடினா கண்டிப்பா வெற்றி இருக்கு. ஏன்னா திமுக ஆதரவான வாக்குகள் கண்டிப்பா வந்து விஜய் ஒரு பக்கம் பிரிப்பாரு, சீமான் ஒரு பக்கம் பிரிப்பாரு. இப்ப இந்த அதிமுக பாஜக நம்ம பாமகவும் ஒன்று சேர்ந்து அவங்க கட்சிக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை இருக்கு, அதை முடிச்சுட்டு ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா எதிர்காலம் நல்லா இருக்கு. இப்படி இல்லாமல் இதே மாதிரி சண்டை போட்டுட்டே இருந்தாங்கன்னா இன்னொரு திமுக வரதாலையும் தடுக்க முடியாது. திரும்ப சொல்றது தான், என்றைக்குமே கட்சி வந்து தனி மனிதரோட பெருசு. ஸோ அண்ணாமலையை வந்து இவங்க உண்மையிலேயே வந்த ஒரு வருஷத்துல கட்சியில் எவ்வளோ பெரிய பதவிக்கு அனுப்பிச்சு அழகு பார்த்தவங்களுக்கு இந்த மாதிரி அவருக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாதா? அவரால் வாக்கு வங்கி உயர்ந்தது தெரியாதா? அவர் வெளில போனா அவரோட ஃபேன்ஸ் எத்தனை பேர் ஓட்டு போடாம வெளில போவாங்கன்னு தெரியாதா? இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு ரிஸ்க் எடுத்திருக்காங்க. இதுக்கு அண்ணாமலையும் வந்து நிச்சயமா உதவி புரிவார். ஆல்ரெடி தன்னோட ஸ்டாண்டை சொல்லிட்டாரு. அவர் சிக்ஸ் அடிக்க ரெடியா இருக்காரு. ஸோ சீரடிஸாக இருந்து அதை என்கரேஜ் பண்றது தான் உண்மையான தேசியவாதிகளுக்கு ஒரு அழகு. அதை விட்டுட்டு வந்து இன்னும் கோபத்துல ஆத்து மேலே கோச்சிட்டு தண்ணி குடிக்காம போன மாதிரி நான் பாஜக ஓட்டு போட மாட்டேன், விஜய்க்கு போடுவேன், இல்லை திமுகவே வரட்டும் அப்படின்னு பேசிட்டு இருந்தா பாதிப்பு எல்லா பக்கமும் தான். ஏன்னா அரசியலில் வந்து நிச்சயமா அண்ணாமலைக்கு அடுத்து ஒரு 30-40 வருஷம் அரசியல் வாழ்க்கை இருக்கு. அவர் மத்திய மந்திரி ஆகலாம், ஏன் உள்துறை அமைச்சர் ஆகலாம், பிரதம மந்திரிக்கு கூட அவர் நல்ல கேண்டிடேட் அளவுக்கு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு முறை உள்ளூர்ல எம்எல்ஏவோ எம்பியாவோ ஜெயிக்கணும். அதுக்கு வந்து கூட்டணி தேவைப்படுது. அந்த கூட்டணிக்காக அவங்க ஒரு ரிஸ்க் எடுத்திருக்காங்க. அந்த ரிஸ்கெல்லாம் ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் அது பலன் தருமா இல்லையான்னு 2026 தெரியும். இது வந்து கூட்டணி கணக்கு நல்லா இருந்தாலும் அவங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனால் மட்டும்தான் இது அடுத்த லெவலுக்கு போகும். கீழே இருக்க அடிமட்ட தலைவர்களும் இதில் வந்து ஒத்து போகணும். அதிமுக அடிபட்டு திருந்தி வந்திருக்காங்க. ஸோ அவங்க உள்குத்த வேலை பார்க்க மாட்டாங்கன்னு நம்பலாம். பாஜக அப்புறம் வந்து அண்ணாமலையோட வெறித்தனமான ரசிகர்கள் இந்த கரண்ட் நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கொஞ்சம் கோபதாபம் இருந்தால் கூட அதுக்கடுத்து ஒரு வருஷத்துல நிச்சயமா மறைஞ்சிரும். இந்த ஒரு வருஷத்துல அண்ணாமலை என்ன பண்றான்றதும் நமக்கு தெரிஞ்சிரும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்றதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணா நல்லா இருக்கும். இது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணதுனால ஜஸ்ட் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து இதுல இருக்கிற உண்மைகள் புலப்பட்டாலோ இல்லை வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தாலோ நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. மாம்பழம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.